தஞ்சை பெரிய கோயிலில் நிறைய சன்னதிகள் உள்ளது. ஆனால் வாராகி அம்மனுக்கு இருக்கும் தனி சன்னதி என்றுமே சிறப்பு வாய்ந்தது. அதற்கு முக்கிய காரணம் சோழ மன்னர்களின் வெற்றி தெய்வமாக வாராகி அம்மன் விளங்கியதுதான். சோழ மன்னர்கள் எந்த செயலையும் தொடங்கும் முன்பு வராகிக்கு சிறப்பு வழிபாடு செய்வர். ராஜராஜ சோழன் வராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்வாராம். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும் போது வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர் தான் செல்வாராம். ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றார். இதனால் வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமானாள். சப்தகன்னியரில் ஒருவரான வராகி அம்மன் திருமாலின் வராக அம்சமாக கருதப்படுகிறார். வராகம் எனும் பன்றி முகத்தையும் 8 கரங்களையும் உடையவள் வாராகி. இரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையையும் கொண்டு கருப்புற நிற ஆடையுடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பார். கொடிய ஏவல் பில்லி சூனியத்திலிருந்தும் காப்பாற்றுபவளாகவும் நினைத்த காரியம் நிறைவேற்றும் தெய்வமாகவும் திருமண தடைகள் விலக்கும் தெய்வமாக பக்தர்கள் மத்தியில் பிரசித்தி பெற்று விளங்குகிறார். அம்மனுக்கு கிழங்கு வகை உணவுகள்.